உங்களுக்கு வந்து என்னென்ன பிரார்த்தனை அது போய் ரீச் ஆகணும். அதுக்கு ஒரு வழிமுறை தான் தியானம், விரதம், பூஜை முறைகள். இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது அது சித்தர் நிலை வேற. ஆனால் அடிப்படை நிலைன்றது எல்கேஜி யூகேஜி மாதிரி தான் இதெல்லாம். உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயமா இருக்கலாம், திருமணம் சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு நோக்கத்துக்காக தான் விரதம் இருக்கீங்க. அதுக்காக வாரம் முழுக்க விரதம் இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் சொல்லலை. அது நீங்களாக முடிவு பண்ணுற விஷயம். திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு முருகப்பெருமானும் துர்க்கையம்மனும் மெயினாக வருவாங்க. முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை விரதம் இருங்க, தவறு கிடையாது. செவ்வாய் அல்லது வெள்ளி துர்க்கையம்மனுக்கு நெய் விளக்கு போட்டு ராகு காலத்தில் இருக்கணும். சிவபெருமானுக்கு ஒரு நெய் விளக்கு பிரார்த்தனை, முடிஞ்சா விரதம். சோமவாரம் சொல்லுவாங்க இல்லையா, போங்க ஒரு நெய் விளக்கு போடுங்க. இறைவா எங்கள் அப்பா அம்மா அந்த மாதிரி இருக்காங்க, ரொம்ப நொடிஞ்சு போயிருக்காங்க, நோயாக ரொம்ப அவசப்படுறாங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அவங்கள எந்த அளவுக்கு சுகமாக அவங்கள வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுங்க அப்படின்னு மனசார வேண்டியங்க. பிரதோஷ காலத்தில் போயிட்டு நந்தி பகவான் இருப்பார், அவரு காதில் போயிட்டு இந்த விஷயத்த சொல்லணும். குடும்ப உறவு சிக்கல், கணவன் மனைவி சிக்கல், அண்ணன் தம்பி பிரச்சனை, சொத்து பிரச்சனை அப்படின்னு குடும்ப நிகழ்வுகளில் ஒரு விஷயம் வந்துடுச்சு அப்படின்னா நந்தி பகவான்கிட்ட போய் காதில் போயிட்டு ஐயா இந்த மாதிரி விஷயம் இருக்குது நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா போதும், உங்கள் குடும்பத்தில் அந்த அந்யோன்யம்ன்றது ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும்.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக palaru swamigal அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம நிகழ்ச்சிகளில் நிறைய விஷயங்கள் பற்றி பேசியிருக்கோம். அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த விரதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி இன்னைக்கு பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை இன்வைட் பண்ணியிருந்தேன். ஆன்மீக ரிலேட்டடாக விரதம் எப்படி பார்க்கப்படுது, அறிவியல் ரிலேட்டடாக விரதம் எப்படி பார்க்கப்படுது?
இல்லை, ஆன்மீக அறிவு ரெண்டு கண்கள், அதில் மாற்ற முடியாது. நம்ம சித்தர்கள் முனிவர்கள் எல்லாமே அறிவியலை நீங்கள் அறிவியலாக பார்க்குறீங்களோ இல்லை, அது ஆன்மீகத்தோடு மிங்கிள் பண்ணிட்டாங்க, அதில் பிரிக்க முடியாது. பேருக்கு அது அறிவியல் சொல்லிக்கலாம், அறிவியலுக்கு முன்னாடியே ஆன்மீகம் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் பகுத்து ஆய்வு அப்படின்னு வரும்போது தான் அதுக்கு அறிவியல் பேர் வச்சுட்டாங்க. பார்த்து புரிஞ்சு நமக்கு தெளிவான பின்னாடி தான் அதை ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனநிலையும் ஒரு மக்களுக்கு வந்துச்சு. இல்லைப்பா எனக்கு தெரிஞ்சால் தான் நான் உண்மையை ஏற்றுக்குவேன் அப்படின்னு ஒரு காலகட்டத்தை வரும்போது தான் அதுக்கு பேர் அறிவியல் அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சு. ஆனால் ஆன்மீகம் காலகாலமாக இருக்குது. பிரபஞ்சம் தோன்ற காலத்துலேருந்தே ஆன்மீகம் இருக்குது, அறிவியலை சேர்ந்து தான் இருக்குது, பேர் தான் வேறு வேறு. சயின்ஸ்ன்றது உங்களோட கலந்த விஷயம்தான். கெமிக்கல் ரியாக்ஷன்லாம் உடம்பு கிடையாது. அந்த கெமிக்கல் ரியாக்ஷனை யார் உண்டு பண்ணுறாங்கன்னா கிரகம் உண்டு பண்ணும். அந்த கிரகங்கள் எது மூலியமாக உண்டு பண்ணுன்னா உணவு மூலியமாக உண்டு பண்ணும். இப்போ எந்தெந்த கிரகத்துக்கு எந்தெந்த உணவு அப்படின்னு இருக்குது. அந்த உணவை சாப்பிட்டீங்கன்னா அந்த கிரகத்துடைய காரகத்தன்மை உங்கள் உடம்புல இயங்கும் அப்படின்னு உண்டு. அதுக்கு அறிவியல் பயனும் உண்டு, ஆன்மீக தன்மையும் உண்டு. இப்போ மஞ்சள் எடுத்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே உண்டு. இப்போ வாழைப்பழம் எடுத்துட்டிங்கன்னா ரெண்டுத்துக்குமே உண்டு. வெத்தலை பாக்கத்துனா ரெண்டுத்துக்குமே உண்டு. இது ரெண்டுமே பிரிக்க முடியாது நம்ம. அதனால தான் இது இவ்வளோ யோசிக்க நம்ம தேவையில்லைன்றதுக்காக தான் சித்தர்கள் நீ அவ்வளோலாம் யோசிக்காதப்பா, நாங்கள் ஏற்கனவே யோசித்து வச்சுட்டு பலனடைஞ்சு பார்த்துட்டோம், நீ சொன்னது வரைக்கும் செஞ்சால் போதும்னு சொல்லிட்டு தான் ஒரு விரத முறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் செஞ்சு வச்சு முடிச்சுட்டு போயிட்டாங்க. நீங்கள் அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணால் போதும். அதில் திரும்பவும் நம்ம போய் ஆய்வு பண்ணுற விஷயம் இல்லை, தெரிஞ்சுக்கலாம். ஒரு தகவல் ஏன் எதுக்கு எதுக்காக இதை செய்யணும் அப்படின்றத ஒரு புரிதல் மனுஷன் கண்டிப்பாக வேணும். இறைவனை ஏன் வணங்கணும், கோவிலுக்கு ஏன் போகணும் அப்படின்ற புரிதல் கண்டிப்பாக வேணும். அந்த புரிவு கிடை கடமை எங்களை போன்ற ஆட்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கண்டிப்பாக உண்டு. இதை செய்தால் இந்த மாதிரி நன்மை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், அதனால் நீங்கள் இதை செய்யுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ஆலோசனையை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக வழங்க வேண்டும்.
அறிவியல் ரீதியாக சொல்லப்படுற விஷயத்த மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால அது ஆன்மீக போர்வையில் இந்த விரதம்ங்கிற ஒரு விஷயம் நடைமுறைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அப்போ அந்தளவுக்கு கல்வி முறைகளும் அப்போ அந்த காலத்தில் இல்லை. நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா புராண காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மனிதர்கள் மட்டும்தான் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. நம்ம படிச்சிருக்கோம்.
ம்.
எல்லாராலையும் கல்வின்றது அப்போ சாத்தியமில்லாத விஷயம் தானே. அப்போது சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா ஒட்டுமொத்த விஷயமா பார்த்தாங்க. அவங்க படித்தவங்க, படிக்காதவங்க, இவங்க அவங்கன்னு அவங்களுக்கு எல்லாமே ஒன்று தான். இவங்க சித்தர் நிலையை அடையிறதுக்கு காரணமே அதுதான். ஏன் புத்தர் எதுக்கு வந்து போய் ஞானத்தை தேடி போனார், ஒவ்வொருத்தரும் ஏன் ஞானத்தை தேடி போனாங்க, எல்லாம் ஒன்று அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அவங்க ஞானத்தை தேடி போனாங்க. ஞானத்தை அடைஞ்ச பின்னாடி தான் எல்லாருக்குமான எல்லா விஷயத்தையும் கொடுக்குறாங்க. இது இந்த பூஜை நீங்கள் செய்யுங்க, இந்த பூஜை நீங்கள் செய்யுங்கலாம் அவங்க எந்த காலத்துலையும் பிரிக்கலை. அதுக்கு முன்னாடி பிரிக்கப்பட்ட விஷயம் இருந்தது, அதை மறுக்க முடியுமா? இன்னார் இன்னார் தான் செய்யணும் அப்படின்னு ஒரு நேது இருந்ததா இல்லையா? அதெல்லாம் உடைச்சவங்க தான் ஞானிகள், சித்தர்கள், முனிவர்கள், 63 நாயன்மார்கள், எல்லா ஆழ்வார்கள் எல்லாமே என்ன பண்ணாங்க, அதை உடைச்சாங்க. எல்லாரும் சமம். மனுஷனாக பிறந்துட்டியா, அவங்க மனுஷனோட பார்க்கல, எல்லா உயிரினும் ஒன்று அப்படின்னு தான் பார்த்தாங்க. கடைசியாக இருந்தவர் யார்? வள்ளலார் என்ன சொன்னார்? எவ்வளோ பெரிய தத்துவத்தை சொல்லிட்டு போனார். அவர் மிஞ்சின தத்துவம் ஒரு விஷயம் தத்துவம் இருக்குமா? எல்லாம் புரிஞ்சு உணர்ந்து அறிந்து நமக்காக கொடுத்துட்டாங்க. அப்போது சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போகிறாங்க. என்னென்னு இப்போ செவ்வாய் பகவான் முருகப்பெருமானுடைய நாள். செவ்வாய்னா யார், எப்படி இருப்பாங்க? ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா அவங்க இருப்பாங்க. உடல் சூடுன்றது அதிகரிக்கும், ஆக்ரோஷமாக இருப்பாங்க. அப்போ அந்த தன்மையை குறைக்கணும் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் அதை விரதம் இருங்க. அது முருகப்பெருமானை நினச்சி விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உஷ்ணமான தன்மை, உடல் ரீதியான தாக்கம் குறையும். அப்போது விரதம்ன்றது முதல்ல வயிற்றை சுத்தம் பண்ணுற ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு விஷயம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம். நீங்கள் உடல் ஆரோக்கியமாக மனசும் உடலும் ஒன்றா இயங்கும் போது தான் நீங்கள் முழுமை பெற்ற மனிதனாக இருக்க முடியும். நீங்கள் என்ன தான் ஓடி ஆடி உழைச்சாலும் நீங்கள் உழைக்கிற வேலை ஒரு இடத்துல இருக்கும், மனசு ஒரு இடத்துல இருக்கும். அது அந்த வேலை செம்மையாக முடியாது. யாராக இருந்தாலும் ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கும் போது தான் அந்த வேலை கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பேசுகிறோம் ஒரு விஷயத்தை அப்படின்னா அந்த பேசுறதுடைய நோக்கமும் உடலும் ரெண்டும் ஒன்றா செயல்பட்டால் மட்டும்தான் அந்த விஷயம் ஃபுல்ஃபில் ஆகும். நான் எங்கேயோ ஒரு சிந்தனையை வச்சுட்டு என்னுடைய செயல் ஒரு பக்கம் இருந்துச்சா வேலைக்கு ஆகாது. அப்போ அந்த சிந்தனையும் செயலும் ஒருங்கே உங்களுக்கு அமையணும் அப்படின்றதுக்காக தான் விரத முறைகளை சித்தர்கள் வச்சாங்க. ஐயா சண்டேனா இப்படி பண்ணு, திங்கக்கிழமைனா இப்படி பண்ணு, இந்தந்த தெய்வத்துக்கு இது இது உகந்தது, இந்தந்த கிரகம் அந்த சமயத்தில் ஆக்டிவேஷனில் இருக்கும். புதன் ஒரு நாள் ஆக்டிவேஷனில் இருப்பார், சூரியன் ஒரு நாள் ஆக்டிவேஷனில் இருப்பார். கிரகத்தன்மை. அப்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய கோச்சாரத்தில் ஒரு சில கிரகங்கள் மாறும், ஏற்றத்தாழ்வு இருக்கும். நம்மளுக்கு ஒரு சில கிரகங்கள் நன்மை கொடுக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போது அந்த இறைவனை அந்த நாளில் நம்ம விரதம் இருந்து மனசார வேணும். அதான் உங்களுக்கு வந்து என்னென்ன பிரார்த்தனை அது போய் ரீச் ஆகணும். அதுக்கு ஒரு வழிமுறை தான் தியானம், விரதம், பூஜை முறைகள். இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது அது சித்தர் நிலை வேறு. ஆனால் அடிப்படை நிலைன்றது எல்கேஜி யூகேஜி மாதிரி தான் இதெல்லாம். ஒரு பூஜை சாமானை வச்சு இறைவனுக்கு படைக்கிறது, ஒரு அபிஷேகம் பண்ணுறது, ஒரு ஆராதனை பண்ணுறது, இது எல்லாமே அடிப்படை நிலை. அந்த நிலையை தாண்டி மக்கள் போனதுக்காக தான் அவங்க நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனால் பேசிக்கான விஷயன்றது விரதம்ன்றது ஒவ்வொரு மனிதனும் வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக இருக்கணும். அது உடலும் சுத்தமாகும், உங்கள் மனசும் சுத்தமாகும். அவசியம் உங்களுக்கு விருப்பப்பட்ட நாளில் விருப்பப்பட்ட தெய்வத்துக்கு, ஆனால் வாரத்துக்கு ஒரு நாளாவது நீங்கள் விரதம் இருப்பது உங்களுக்கு உண்மையிலேயே 100% நன்மை பயக்கக்கூடிய விஷயம்.
ஏன்னா இங்கே தான் ஒரு பிரச்சனை என்னென்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி வாரத்தில் ஒரு நாள் அந்த விரதம் அப்படிங்கிறத இன்றைக்கி கடைப்பிடிக்கிற நபர்களில் பார்க்க முடியல. ஒன்று, வாரத்துக்கு ஒரு நாளாவது இருக்கிறது இல்லை அப்படின்னு இருக்காங்க. இல்லைன்னா வாரத்தில் 5 நாட்கள் 6 நாட்கள் கிட்டத்தட்ட 7 நாட்களுமே விரதம் இருக்கிற நபர்களை பார்க்க முடியுது. இந்த சாமிக்கு இந்த கிழமை விரதம் அப்படின்னு.
தப்பு கிடையாது, தப்பு இல்லை.
அப்படி டெய்லி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது சரியான
இல்லை, அப்படி யாருமே எந்த விதத்துலையும் சொல்லல. இது மனம் சார்ந்த விஷயம், நம்பிக்கை சார்ந்த விஷயம். எனக்கு ஒரு சில தேவைகளுக்காக தான் நான் வந்து விரதம் இருக்கிறேன். உண்மையை சொல்ல போனால் எனக்கு ஒரு சில விஷயம் அடையணும் அப்படின்ற நோக்கம், ஏதோ ஒரு தன்மையை ஒரு விஷயத்தை எனக்கு ஒரு விஷயம், ஒரு ஆன்மீகத்தில் ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கணும், அதில் ஒரு நீடிச்ச நிலைக்கிறதுக்காக நான் ஒரு விரத முறையை கடைப்பிடிக்கலாம். உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயமா இருக்கலாம், திருமணம் சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு நோக்கத்துக்காக தான் விரதம் இருக்கீங்க. அதுக்காக வாரம் முழுக்க விரதம் இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் சொல்லலை. அது நீங்களாக முடிவு பண்ணுற விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் ஒரு நாள் இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணி விரதம் இருங்க, அதுவே போதும். வாரம் முழுக்க விரதம் இருந்து அது நிலை வென்றது வேற. இன்னும் சித்தர்கள் மகான்கள் அருவமாக பல இடத்துல வாழ்கிறாங்க. அவங்க உணவே சாப்பிட்றதில்ல, காற்று தான் உணவாக வச்சு வணங்குறாங்க. அந்த நிலையெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. இன்றைய வாழ்க்கை முறையில், இன்றைய சூழ்நிலையில் உங்கள் உடலும் மனமும் செம்மையான நினச்ச வாரத்துக்கு ஒரு நாள் விரதம் இருங்க, அது போதுமானது.
அந்த விரத முறை அப்படிங்கிறது தான் இப்போ அதை எப்படி கடைபிடிக்கிறது அப்படிங்கிறதுல நிறைய மாற்றங்கள் இருக்கு.
இல்லை, பொதுவாகவே விரதம்னா என்ன தெரியுங்களா? சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து சூரிய உதயத்துக்கு பின்னாடி முடிக்கிறது தான் விரத முறை. ஒரு நாள் உபவாசம் சொல்லுவோம் இல்லையா? உபவாசம் நீங்கள் 24 ஹவர்ஸ்ன்னு நினச்சிக்காதீங்க, அது இப்போ வந்து தேவையில்லை. காலையில் விடிகாலை 6:30 மணி சூரிய உதயத்துக்கு முன்னாடி விரதத்தை கடைபிடிச்சி ஈவினிங் 6:30 மணிக்கு சூரிய உதயம் அந்திமணம் ஆனவுடனே நீ விரதத்தை முடிச்சிடலாம்.
ஓகே, அப்போ அந்த காலையில் 6 மணிக்கு முன்னாடி அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு.
என்ன சாப்பிட தேவையில்லை.
ம்.
நீங்கள் வந்து சாதாரணமாக, அதாவது இதில் நோயற்றவர்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகளுக்கு எப்பவுமே இந்த 3 விஷயத்தில் விதிவிலக்கு உண்டு. நீங்கள் ஒரு பிரார்த்தனையை முன்வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு விரதம் கண்டிப்பாக வேண்டும். அபிஷேக பொருட்களோ ஆராதனை பொருட்களோ ஏதோ ஒரு விஷயத்தில் அடுத்த கிடக்கமாக போனோன்னா விரதம்ன்றது ரொம்ப முக்கியம். அந்த விரதத்துக்கு முதல் ஸ்டெப்புன்றது எப்படி? அன்னைக்கு உணவு உட்கொள்ளாமல் இருப்பது. அப்படி உண்மையிலே கொஞ்சம் சாப்பிடணும்னு நினச்சாலும் சாத்வீகமான உணவு, ஒரு பால் சாப்பிடலாம், ஒரு பழம் சாப்பிடலாம் அதிகபட்சம். செரிமானன்றது அன்றைக்கி வந்து உங்களுக்கு உடலில் பயங்கரமான ஒரு சில ஆக்டிவிட்டி நடந்து இருக்கும்போது மனசு தெளிவாக இருக்காது. இப்போ பொதுவாக அசைவம் ஏன் சாப்பிடாதுன்னு சொல்ல வரோம். பொதுவாக சாப்பிட்றதும் சாப்பிடாததும் அவங்களுடைய மனநிலை பொறுத்தது, அது அவங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட், நம்ம அதுக்குள்ளே போகல. ஆனால் பொதுவாக ஏன் தவிர்க்கணும்னு சொல்கிறாங்கன்னா அது செரிமானத்துக்கு அதிகமான ஒரு விஷயத்தை வேலையை அதிகமாக கொடுத்துரும்.
ரொம்ப அந்த மிஷினுக்கு அதிகமான வேலையை கொடுத்துரும், அந்த தன்மைகள் கொடுத்துரும், ஜீரண கோளாறு வந்துடும். அது மூலியமாக உண்மையிலே வயிறு தான் முக்கியமான விஷயம். அங்கே ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா உடல் முழுக்க அந்த பிரச்சனை தாக்கத்தை ஏற்படுத்திடும். அதனால் சாத்வீகமான உணவுப் பொருளை சாப்பிடும்போது எளிதில் ஜீரணமாகும், மனசும் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும். ரொம்ப ஆடு இருக்குது, அது உள்ளே போகணும் பண்ணலைன்னா நீங்களும் சிம்பிளாக இருப்பீங்க. இல்லைன்னா ரொம்ப உங்களால் ஒரு மாதிரி சென்சிட்டிவாக போயிடும் உடம்பு. அதனால தான் மக்கள் அன்னில அந்த காலத்திலிருந்தே சித்தர்கள் சாத்வீகமான உணவை தான் தேர்ந்தெடுத்தாங்க. பால், பழம். ஒரு கட்டத்துக்கு மேலே தான் உங்கள் நெல், மற்றது கோதுமை மற்றதெல்லாம் வந்துச்சு. ஆரம்பத்தில் உணவு மனிதனுக்கு எது இருந்தது? பழங்கள் மட்டும்தான் உணவு, பால் மட்டும்தான் உணவு. அந்த நிலை வேறு, இன்னைக்கு மாறி போச்சு. ஆனால் தயவு செஞ்சு மக்களுக்கு சொல்கிறது, வாரத்துக்கு ஒரு நாள் அந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருந்து சூரிய உதயம் அந்திமனம் ஆகிற வரைக்கும் அந்த குறிப்பிட்ட நேரத்துலையாவது ஒரு விரதம் இருங்க. உங்களுக்கு மனசும் சுத்தமாகும், உடலும் சுத்தமாகும்.
இதில் எது விரதம் அப்படிங்கிறது தான் இப்போ கால்குலேட் பண்ண முடியல. ஒன்று, நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது ஒரு விரதம் அப்படின்னு எடுக்கப்படுது.
இல்லை இல்லை, நான்வெஜ் இதுக்கு உணவுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
இன்னொன்று, வெஜிடேரியன் மட்டும் சாப்பிட்றது, வெஜிடேரியன் மட்டும் சாப்பிட்றது ஒரு
இல்லை, இதில் உணவை நீங்கள் சம்மந்தமே படுத்தாதீங்க. உணவு வந்து அவங்களோட விஷயம். நீங்கள் உணவும் ஃபுல்லாக சாப்பிட்டு மனசை மட்டுமே இறைவன்ட்டு செலுத்தலாம், அது வேறு நிலை. நம்ம சொல்கிறது சராசரி வாழ்வியலில் மக்களுக்கு, வேலைக்கு போகிற மக்களுக்கு அவங்களுக்கான விஷயம் தான் நம்ம சொல்ல வரோம். இறைத்தன்மையோடு இருக்கிற நபர்களுடைய விரத முறைங்கிறது வேறு, அது வேறு விஷயம். ஆனால் இன்றைய மக்களுக்கு உங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்துக்கு ஒரு விஷயம் வேணும்னும் போது உணவை மேக்சிமம் நீங்கள் தவிர்த்துடுங்க, அது ரொம்ப நல்லது. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் சாப்பிடாம இருக்க முடியுமா முடியாதா? இதில் என்ன சிரமம் இருக்குது? நீங்கள் 2 நாளில் 3 நாளில் 10 நாள் விரதம் வேறு. ஆனால் குறிப்பிட்ட கால அளவு காலையில் 6:30 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணிக்கும் உங்களை சாப்பிடாம இருக்க முடியுமா முடியாதா? நிச்சயமாக யாராக இருந்தாலும் முடியும். இதில் வந்து முடியாதுன்ற விஷயமே கிடையாது. செயல்படுத்தி பாருங்களேன், ஒரு முறை ட்ரை பண்ணுங்களேன். எதுவுமே சாப்பிடாம இருங்க. நீங்கள் தெய்வ வழிபாட்டில் இருக்கிறீங்க இல்லைன்றது ரெண்டாவது விஷயம். என்னைக்கோ ஒரு நாள் நான் செவ்வாய்க்கிழமை இருக்கிறேன், இல்லை புதன்கிழமை இருக்கலாம், சனிக்கிழமை இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்களாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு டேவை. அந்த டேட்டில் இருந்து பாருங்கள். அந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு அடுத்த வாரம் அதை செய்ய தூண்டும். ஏன்னா மனசு வந்து ரொம்ப அலாதியாக இருக்கும், டென்ஷன் இல்லாமல் இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும், சிந்தனை தெளிவாக இருக்கும். இது எல்லாமே அந்த கேப்பில் உங்களுக்கு நடக்கும். இன்னொன்று, சிந்தனை ஒருமுகப்படும். நீங்கள் இப்போ அன்றைக்கி முருகப்பெருமானை நினச்சி விரதம் இருந்தீங்கன்னா முழுக்க முழுக்க யாரை பற்றி நினச்சிருப்பீங்க? முருகப்பெருமான் தான் நினைப்பீங்க. அப்போது சிந்தனை ஒருமுகப்படும். அப்போ சிந்தனை ஒருமுகப்படும் போது உங்கள் பிரார்த்தனை கண்டிப்பாக போய் ரீச் ஆகிடும். இப்போ நீங்கள் அந்த பிரார்த்தனை நிறைவேற தானே விரதமே இருக்கிறீங்க. ஆனால் பரிச்சயத்த முறையில் அந்த 6:30 to 6:30 இருந்து பாருங்கள், ரிசல்ட்டை பாருங்கள். அப்புறம் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் அதை உண்மையிலே பழக்கத்துக்கு உட்படுத்துவீங்க.
அறிவியல் சார்ந்த விரதம் அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்திற்காக அப்படிங்கிறப்போ, ஆன்மீகம் சார்ந்த விரதம் அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்தை தாண்டி மன ஆரோக்கியத்துக்கும் இது இல்லாமல் சில தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்காக ஒரு ரெக்வஸ்ட்டுக்காக வைக்கிறாங்க.
கண்டிப்பாக இருக்குது. ஆமாம், திருமண தடைக்கு.
அதில் திருமண தடை இருந்தால் ஒரு விரதம் இருக்கிறாங்க, குழந்தை இல்லைன்னா ஒரு விரதம் இருக்கிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
என்னென்ன இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு என்னென்ன விரதங்கள் இருக்கலாம்?
இல்லை, அதுக்கு தெய்வ முறைகள் நம்ம தனித்தனியாக இருக்குல்ல. இப்போ முருகப்பெருமான்னா குழந்தை பேருக்கு திருமணத்துக்கு வருவார், குரு பகவான் தட்சிணாமூர்த்தி திருமணத்துக்கு வருவார், வேலை வாய்ப்புக்கு வருவார், சனி பகவான்னா டிஃபென்ஸ் சம்மந்தமான விஷயம், காவல்துறை சம்மந்தமான விஷயத்துக்கு வருவார். இப்போ உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கான வேலை வாய்ப்பு அமைப்பு எது அப்படின்னா, அப்போ அந்த கிரகங்கள் சூழ்நிலை சரியில்லைன்னும் போது அந்த கிரகத்து தன்மையுடைய அந்த கிரக காலத்துடைய தெய்வத்தை வணங்கி விரதம் இருக்கணும். அது அவங்க விருப்பம். எதுவுமே இல்லைப்பா, நான் பிளாங்காக நான் நல்லா இருக்கணும்னு நினச்சாலும் வாரத்துக்கு ஒரு நாள் உங்கள் இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும்ல, எல்லா மனிதனுக்குமே இஷ்ட தெய்வம்னு உண்டு.
ம்.
எனக்கு சிவனை தான் பிடிக்கும் அப்படின்வாங்க, ஒருத்தர் காளி தான் பிடிப்பாங்க, எனக்கு முருகன் தான் பிடிக்கும் அப்படின்வாங்க. அது எந்த தெய்வம்னா பிடிச்சிட்டு போட்டோம். ஆனால் அந்த தெய்வத்தை நினைத்து கொண்டு இந்த 6:30 to 6:30 இருங்க, ரிசல்ட்டை பாருங்கள். முதல்ல ரிசல்ட்டை பார்க்கணும். ஏன்னா இதெல்லாம் ஏற்கனவே வாழ்க்கையில் அனுபவித்து சொல்லிட்டு போயிட்டாங்க, இது இது செஞ்சால் இது இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நம்ம வாய்ப்படுறதுக்கு புதுசாக எதுவுமே இல்லை. ஆனால் நீங்கள் உணரும் போது தெரியும் அந்த விஷயம். உண்மையிலே ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து பாருங்களேன், தண்ணி விட்டு குடிக்காமல் அமைதியாக இருந்து பாருங்களேன், அவ்வளோ ஒரு மாதிரி ஒரு புது அனுபவம் கிடைக்கும். ஏன்னா பரபரப்பாகவே ஓடுற லைஃப்பில் வந்துட்டோம். இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கே இங்கே போகிறது, பசி எடுக்குதோ இல்லையா அந்த டைமுக்கு போய் சாப்பிட நினைக்கிறது, ஏதோ ஒன்று சாப்பிட நினைக்கிறது, இவ்வளோ பரபரப்பான சூழ்நிலை போகிறோம். இந்த ஒரு நாள் ஒதுக்கி வச்சுட்டு இதுக்குன்னே பரிச்சாத்த முறையில் செயல்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த பழக்கத்தை நீங்கள் நினச்சாலும் விட முடியாது, யாரும் நினச்சாலும் விட முடியாது. உங்கள் வாழ்க்கையில் சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் அதை விட மிங்கிள் ஆகிடுவீங்க.
நிச்சயமா. அந்த பொதுவான விரதம் அப்படிங்கிறது ஓகே, எல்லாராலையும் செஞ்சிட முடியும், நம்ம ஏற்றுக்கலாம், யார் வேணாலும் எப்போ வேணாலும் இருந்துக்கலாம் அப்படின்னு இருக்கு. இப்போ சில பிரச்சனைகள் உள்ளவங்க அப்படிங்கிறப்போ திருமண தடை ஆகிட்டு இருக்கு, இல்லை திருமணமே ஆகலை அப்படிங்கிறவங்க எந்த கோவிலுக்கு எந்த சாமிக்கு
இல்லை, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு தான் முக்கியமான விரத முறை.
ம்.
திருமணம் சார்ந்த நிகழ்வு அப்படின்னும் போது முக்கியமாக பங்கு வைக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு முருகப்பெருமானும் துர்க்கை அம்மனும் மெயினாக வருவாங்க.
திருமண தாமதமோ திருமணம் நடக்காமல் இருக்கிறதோ.
முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை விரதம் இருங்க, தவறு கிடையாது. செவ்வாய் அல்லது வெள்ளி துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கு போட்டு ராகு காலத்தில் இருக்கணும். நீங்கள் அந்த ராகு கால டைம் 10 to 12 இருந்தாலும் உண்மையிலே அன்றைக்கி ஃபுல் டே விரதம் இருங்க, அந்த அம்மாவுக்காக இருங்க, நல்லது. திருமண விஷயம்னாவே இந்த ரெண்டு பேர் தான் சம்மந்தப்படுவாங்க. முக்கியமான கடவுளும் அவங்க ரெண்டு பேர் தான்.
அதே மாதிரி இந்த குழந்தையின்மை, அதே மாதிரி குழந்தைகளோட உடல்நல பிரச்சனைகள், இதற்காக விரதம் இருக்கிறாங்க இல்லையா?
அது முருகப்பெருமானுக்கு நீங்கள் குழந்தை வரம் அப்படின்னா அதை முருகப்பெருமான் தரணும். அவருக்கு செவ்வாய்க்கிழமை தான் உகந்த நாள். ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் அவருக்காக நினச்சி நீங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேருமே விரதம் இருக்கலாம். முடிஞ்ச அவருடைய ஸ்தலம் ஏதாவது கோயில், ஆறுபடை வீட்டில் ஏதாவது ஒரு படை வீடு, இல்லை உங்களுக்கு நேர்பே இருக்கிற கோயில், எந்த முருகர் கோயிலோ அந்த முருகர் கூட வழிபாட்டு பண்ணலாம். நீங்கள் அவருக்காகவே காலையில் 6 மணி ஐயா உங்களுக்காக நான் விரதம் இருக்கிறேங்க, விரதம் இருந்து என்னுடைய நேர்த்தி கடனை நான் நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு கணவனும் மனைவியும் சேர்ந்து தாராளமாக 6:30 to 6:30 விரதம் இருந்தீங்கன்னா உண்மையில அற்புதமான குழந்தை கிடைக்கும். ஆனால் ரெண்டு பேரும் இணைஞ்சு செய்யணும் குழந்தை விஷயன்றதுனால.
ம், ம், ம்.
முருகப்பெருமானுக்கு மட்டும்தான்.
அது மாதிரி தாய் தந்தையருக்கு அப்படின்னு அவங்க உடல்நலம் சார்ந்து குழந்தைகள் விரதம் இருக்கணும் அப்படின்னா?
சிவபெருமான் தான். தாய் தன்னுடைய வயோதிக காலம் ஒருத்தருக்கு வந்துச்சு, இப்போ நம்ம அப்பா அம்மாவை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம பொறுப்பு கடமைக்கு வந்துட்டோம் அப்படின்னா வயோதிகனாவே கண்டிப்பாக நோய் அப்படின்றது வரதான் செய்யும். அது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு நோய் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. சிவபெருமானுக்கு ஒரு நெய் விளக்கு பிரார்த்தனை, முடிஞ்சா விரதம், திங்கக்கிழமை சோமவாரம் சொல்லுவாங்க இல்லையா, போங்க ஒரு நெய் விளக்கு போடுங்க. இறைவா எங்கள் அப்பா அம்மா அந்த மாதிரி இருக்காங்க, ரொம்ப நொடிஞ்சு போயிருக்காங்க, நோயாக ரொம்ப அவசப்படுறாங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அவங்கள எந்த அளவுக்கு சுகமாக அவங்கள வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுங்க அப்படின்னு மனசார வேண்டியங்க. முடிஞ்சால் விரதம் இருங்க, நெய் விளக்கு கண்டிப்பாக போடுங்க, ரிசல்ட் உடனே கிடைக்கும். ஏன்னா அது குறிப்பாக அந்த நோய் ரொம்ப தாக்கத்தில் அதிகமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் இருக்காங்க, நம்மளால் அவங்க கண்ணிலே பார்க்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையில் அந்த சமயத்தில் நமக்கு ஒரே தெய்வம் சிவபெருமான் தான்.
அந்த சிவன் கோயிலில் போட்டு நெய் விளக்கு போட்டுட்டு, ஐயா எங்கள் அப்பா அந்த மாதிரி இருக்காங்க, அம்மா அந்த மாதிரி இருக்காங்க, கடுமையாக நோயில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல, வைத்தியத்தை நான் பார்த்துன்னு தான் இருக்கேன், இருந்தாலும் உண்மையில் வைத்தியர் நீங்கள் தான். அது ஃபிசிக்கலாக எங்கள் டாக்டர் கொடுத்தாலும் எல்லாத்துக்கும் நீங்கள் இறைவன் நீங்கள் தான், நீங்கள் அவங்கள நல்லபடியாக காப்பாற்றுங்கய்யா, அது உங்கள் பொறுப்புன்னு சொல்லிட்டு மனசார நீங்கள் விரதம் இருந்து திங்கட்கிழமை ஒரு நெய் விளக்கு போட்டுவாங்க, அவங்க உடல்நிலையில் நிச்சயமாக மாற்றம் தெரியும்.
கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு இப்போ ஒரு குழந்தை நல்லா படிக்கணும் அப்படின்னு விரதம் இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அந்த மாதிரி நபர்கள், பெற்றோர்கள் எந்த கடவுள்?
சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு கல்வி தடை, கல்வி சார்ந்த விஷயம்னா கல்வினாவே தடைகள் தான் இங்கே பிரச்சனை பெருசாக வரும். மார்க் கம்மியாக எடுக்கிறாங்க, சரியாக படிக்கலன்னு. கல்வி எல்லாருக்கும் கிடைக்கும் இந்த காலத்தில். கல்வி கிடைக்கிறதுல மாற்றமே இல்லை. அவன் ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தாலும் படிச்சிருவான், நம்ம இப்போ பெரிய ஸ்கூலில் போய் படித்தாலும். ஆனால் பிரச்சனை என்னென்னா, இந்த கிரகத்தினுடைய தன்மைகள் மாறும்போது அவனுக்கு கொஞ்சம் மார்க் கம்மியாக எடுக்கிற சொல்லுவோம், மந்தமான விஷயம், இது எல்லாமே சேர்ந்து வந்துடும். இதுக்கு ஒட்டுமொத்த ஒரே தீர்வு சனிக்கிழமை ஆஞ்சநேயர் பகவானுக்கு விரதம் இருப்பது தான் முக்கியம். பசங்களால் முடியாது, பசங்களுக்காக பெற்றோர்கள் தயவு செஞ்சு ஒரு நாள் விரதம் இருங்க. என் பையனுடைய கல்வி தடை நீங்கணும், நல்ல மதிப்பெண் இருக்கணும், அந்த மந்த நிலை போகணும், மற்ற மாதிரி அவனும் வாழணும் அப்படின்னு நீங்கள் ஆரம்ப கட்டத்திலே நான் சொல்ல வரேன். நீங்கள் இடையில நான் சொல்ல வரல. இப்போ பையன் நல்லா படிக்கணும்னு ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இதை சிஸ்டமேட்டிக்காக ஆரம்பத்துல இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் பகவான் என் பையன் நல்லா படிக்கணும், நல்ல மார்க் வாங்கணும், நல்லா இருக்கணும், அடுத்த கட்டத்துக்கு அவன் போய் ஆகணும், அவனுக்கு என்ன நீங்கள் உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்கன்னு சொல்லிட்டு கல்வி தடை வந்த பின்னாடி போய் நிற்காதீங்க. உங்கள் வீட்டில் பசங்க இருக்காங்களா, இப்போ ஸ்கூல் சேர்க்குற விஷயம் வந்துடுச்சா, ஓகே, அன்னிலேருந்தே இந்த விரத முறையை கண்டுபிடிங்க. ஒரு நாளைக்கு சனிக்கிழமை அவருக்காக ஆஞ்சநேயருக்காக விரதம் இருங்க. விரதம் முடிக்கலன்னா அவருக்கு இதே மாதிரி தான் அவருக்கு பிடிச்ச வடமாலையே மற்றதை போட்டு சிஸ்டமேட்டிக்காக வார வாரம் கண்டினியூ பண்ணுங்க. உங்கள் பையனுடைய வாழ்க்கையில் பெண்ணுடைய வாழ்க்கையில் கல்வி தடைன்றது பெரும் பகுதி நீங்கிடும். அதே மாதிரி அறிவு சார்ந்த விஷயத்துலையும் ஒரு அற்புதமான ஆற்றலை அந்த ஆஞ்சநேயர் கொடுப்பார். ஆனால் ஆரம்பத்துலேயும் செஞ்சீங்கன்னா ரிசல்ட் அருமையாக இருக்கும்.
அது மாதிரி வேலை சம்பந்தமாகவோ அல்லது தொழில் விருத்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காகலாம் இருக்கிறத பார்க்க முடியுது.
தட்சிணாமூர்த்தி குரு பார்க்க கோடி புண்ணியம். எவ்வளோதான் எங்கே சுற்றி ஓடினாலும் அவருடைய பார்வைன்றது எல்லாத்துக்குமே வேணும். உங்களுக்கு கிரகமே கெட்டு போயிருந்தாலும் என்ன சொல்லுவாங்க பொதுவாக ஜாதக அடிப்படையில், குரு பார்வை வேணும்னுவாங்க. குரு பார்வை இருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். அதனால் வேலை சார்ந்த விஷயத்துக்கு தாராளமாக குரு பகவானை போய் கெட்டியமாக பிடிச்சியாங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடை பிரதானமாக வச்சியாங்க. யாருக்கு எந்த கிரகம் எப்படி போனாலும் பரவாயில்ல, நீங்கள் வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, படித்து முடிச்சிட்டீங்க, வேலைக்காக வெயிட் பண்ணுறீங்க, யோசிக்கவே தேவையில்லை. தட்சிணாமூர்த்திக்கு போட்டு கொண்ட கடலை மேலே வியாழக்கிழமை தோறும் அன்றைக்கி நீங்களும் விரதம் இருங்க. அன்றைக்கி அதை சொல்கிறேன்னா, எப்படி சுற்றி எங்கே வந்தாலும் ஏதோ ஒரு தேவைக்காக வாரத்துக்கு ஒரு நாளாவது விரதம் இருந்துடுங்க. எந்த தேவைனா இருக்கட்டும், பணம் சார்ந்த விஷயம்னா இருக்கட்டும், உடல் சார்ந்த விஷயம்னா இருக்கட்டும், வேலை சார்ந்த விஷயத்தோ திரும்ப எதுனா இருக்கட்டும், ஆனால் சிஸ்டமேட்டிக்காக வாரத்தில் ஒரு நாள் அப்படின்றத விரதத்தை கடைபிடிச்சிட்டிங்கன்னா அந்த நோக்கம் விரைவாக நிறைவேறதுக்கான எல்லா விஷயத்தையும் அந்த இறைவன் கொடுப்பார்.
உறவின் முறை நிறைய இடங்கள்ல நிறைய பிரச்சனைகள்ல உறவின் முறை பிரிஞ்சிருப்பாங்க. அண்ணன் தம்பி பிரச்சனை, அம்மா மகன் உறவு, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல குடும்ப உறவுகள் பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒன்று சேரணுங்கிறதுக்காக விரதம் இருக்கிறத பார்க்க முடியுது. இது எந்த சாமிக்கிட்ட இந்த வேண்டுதல் வைக்கலாம்?
இல்லை, இது ஒரு ரெண்டு விஷயத்துக்கு வரும். குலதெய்வத்துக்கிட்ட முதல்ல வேண்டணும்.
பிரதானமான விஷயம் குடும்பம் சார்ந்த நிகழ்வுனாவே நீங்கள் குலதெய்வத்திட்ட தான் முதல்ல பிரார்த்தனையை முன்வைக்கணும் முதல்ல அங்கே. ரெண்டாவது பிரதோஷ காலம் வரும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிரதோஷ காலத்தில் போயிட்டு நந்தீஸ்வரர் இருப்பார், நந்தி பகவான் இருப்பார். அவர் காதில் போயிட்டு இந்த விஷயத்த சொல்லணும். குடும்ப உறவு சிக்கல், கணவன் மனைவி சிக்கல், அண்ணன் தம்பி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குடும்பத்தை திடீர்னு எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வருது, நாங்கள் நல்லா தான் இருந்தோம் போன வருஷம் வரைக்கும், அதுக்கு கிரக கோளாறு கண்டிப்பாக இருக்கும், இப்போ ஜாதகத்தை பார்த்தா தெரியும். அதை தாண்டி சொல்லக்கூடிய விஷயம் பொதுவான விஷயம் அப்படின்னு குடும்ப நிகழ்வுகளில் ஒரு விஷயம் வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. பிரதோஷ காலத்தில் போயிட்டு நந்தி பகவான்கிட்ட போய் காதில் போயிட்டு ஐயா இந்த மாதிரி விஷயம் இருக்குது நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா போதும். ஒரு 3 பிரதோஷ நாளில் நீங்கள் சொல்லிட்டு இருந்தாவே உங்கள் குடும்பத்தில் அந்த அந்யோன்யம்ன்றது ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். நீங்கள் அதை அனுபவத்தில் பார்க்கலாம்.
விரதம் பற்றிய பல்வேறு விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.